வாழ்க வளமுடன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைவருக்கும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துதலை வணக்கமாக்கி, குருவின் நினைவாக அருணாசலேஸ்வரர் திருவண்ணாமலை பற்றி நினைவில் கொள்ளும்போது ஒரு பாடல் என்னுள் எழுந்தது, பதிவு செய்கிறேன். வினையை தள்ளு இன்பத்தை கொள்ளு, புன்னை மரத்தடி வாசன் ஈசன், கைலாய பூத கணங்கள் கொண்ட நேசன், அரூபமாய் ஆட்கொள்ளும் ஆண்டவன், தவத்தால் பிரதட்சணம் காட்டுவான், நடனத்தால் நயம் பல புரியுவான், பெண்பாதி ஆண்பாதி அர்த்தநாரி, தலையிலும் கங்கையை ஏற்றுவான், கச்சவியை கழுத்தில் சூடுவான், கந்தனின் உபதேசம் கேட்பவன், உண்ணாமலையின் உடை உரை இரட்சகன், அன்பாய் அருளாய் உணரலாம், இன்பத்தை மகிழ்ச்சியில் மலர்த்தலாம், ஈகையும் உவகையும் கொள்ளலாம், அருணாசலம் வந்தே தொழுது உய்யலாம், கன்ம வினையாவும் தள்ளலாம், களிப்புறும் இன்பத்தை அள்ளலாம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. இப்பாடலை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் நன்றி நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.